Hi friends, welcome to R S healthy kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. அதாவது நம்ம வீட்டில் மாவு அரைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம கடையில் வாங்குவோம். இனி நம்ம கடையெல்லாம் வாங்கவே வேணாங்க. வீட்டில் நமக்கு ஒரு மணி நேரம் இருந்தாலே போதும். அரிசியும் பருப்பும் ஊறினா நமக்கு சூப்பரான சாஃப்டான idli ரெடி ஆகிடும். அது எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூடிய ஒரு சூப்பரான கார சட்னியும் அஞ்சு நிமிஷத்தில் எப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்ல ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து idli அரிசி தான் எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின idli அரிசி தான். இது ஒரு ரெண்டு அழாக்கு, அதாவது நம்ம ஆழாக்கு வச்சுருப்போம். நீங்கள் ஆழாக்கு உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் எந்த டம்ளரோ இல்லை கிண்ணத்தில் எடுக்கிறீங்களோ அதே அளவு நீங்கள் உளுந்தும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த ஆழாக்கில் தான் நான் வந்து ரெண்டு அழாக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன், அதாவது idli அரிசி. இதில் வந்து முக்கால் அழாக்கு நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேங்க. நம்ம இது ரெண்டுத்தையும் ஒன்றாவே ஊற வச்சிடலாம். இதில் கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து வெறும் நம்ம தண்ணி இல்லாமல் ஊற வைக்க வேண்டாங்க. அதாவது கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, நம்ம கைப்பட்டால் கொஞ்சம் நமக்கு சுடுற மாதிரி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் சுடு தண்ணியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு நமக்கு சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் கரண்டியில் கலக்கிறேன். நல்லா அதை கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டோங்க. ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும், சூப்பராக நமக்கு அது வந்து ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? அந்த அரிசி நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், என்ன அழகாக ஊறி இருக்கு. இப்போ பாருங்கள், உளுந்தையும் நான் உடச்சி காட்டுறேன், தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். கிரைண்டரில் அரிசியும் பருப்பும் சேர்த்துட்டு நான் ஒரு ஒரு கப் வந்து சாதம் எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட சாதம் இருந்தால் சாதம் சேர்த்துக்கலாம், வடித்த சாதங்க. அப்படி இல்லைன்னா அவல் இருந்துச்சுன்னா அவல் ஊற வச்சு நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம கிரைண்டரில் போடும்போது சாதம் அரையாது, அதனால் மிக்சியில் அரைச்சி நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, இல்லை சேர்த்துட்டேன் நான். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா அரைஞ்சி வரட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா திக்னஸாகவே அரைச்சிக்கலாம். நம்ம இட்லிக்கு தான் இப்போது அரைக்கிறோம், அதனால தான். நீங்கள் இதை வந்து ரேஷன் அரிசிகளோடு செஞ்சு பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். ரேஷன் அரிசின்னும் போது நல்லா அதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஊற வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நான் உப்பு போட்டு நான் வந்து கலந்து வச்சுக்கிறேன். நீங்கள் எப்போவுமே வந்து உப்பு போட்டு கலக்கும் போது கையிலே கலக்குங்க, அப்போ தாங்க அது நல்லா புளிச்சு வரும். நான் வந்து கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் சால்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் அதாவது தூள் சால்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்னதான் இருந்தாலும் கல் உப்பு யூஸ் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நல்லா அதை அதை நல்லா வந்து கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போது மூடி வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரம் ஒரு மணி ஒம்பது மணி நேரமாவது நல்லா அது புளிச்சு வரட்டுங்க. நம்ம காலையில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்படியே நம்ம மூடி வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் நான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நம்ம எவ்வளோ அடியில் கீழே இருந்துச்சு, இப்போ நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா, நல்லா மேலே எழும்பி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம நல்லா இதை கலந்துட்டு idli ஊற்றிக்கலாங்க. நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நான் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாங்க. நீங்கள் இதில் தோசை கூட ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக வந்ததுங்க. தோசை கூட சூப்பராக இருந்தது. அதாவது நீங்கள் கல் தோசை மாதிரி ஊற்றி பாருங்கள், சூப்பராக வரும். அது மூடி போட்டு நம்ம சுடுவோம் இல்லையா கல் தோசை, அது மாதிரி நீங்கள் ஊற்றி பாருங்களேன், சூப்பராக வரும். இப்போ வந்து idli குண்டாலும் தண்ணி வச்சாச்சு. எப்போவுமே idli ஊற்றும் போது தண்ணி நல்லா, அதாவது idli குண்டாலும் தண்ணி கொதிக்கிட்டோங்க. கொதிச்சப்புறம் நீங்கள் idli ஊற்றி வைங்க. அப்போ தான் நமக்கு idli நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக வெந்து வரும். நான் இதில் எல்லாம் எண்ணெய் தடவிட்டு இப்போ idli ஊற்றி வச்சாச்சுங்க. எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கன்னா பத்து நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? சூப்பராக நமக்கு idli சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், நல்லா எவ்வளோ புஃப்னு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் idli நல்லா. உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக போய் கடையிலலாம் நீங்கள் மாவு வாங்கிட்டு இருக்க வேண்டாம். வீட்லேயே நம்ம சூப்பராக நம்ம ஒரு மணி நேரமே போதுங்க, சூப்பராக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதை நீங்கள் மிக்சியில் கூட அரைக்கலாங்க, சூப்பராக வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது ஒரு சூப்பரான kara chutney தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாங்க. அஞ்சே நிமிஷம் இருந்தால் நம்ம சூப்பராக பண்ணிடலாம். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து நம்ம நல்லா அதை பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ அதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப வெடிக்கையும் கரிஞ்சிரும். இப்போ நமக்கு சட்னி வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். எனக்கு காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெண்டு இன்னும் ஒன்று ரெண்டோ மூணோ சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதால எங்கள் வீட்டில் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பல்லு பூண்டு, இது ஒரு மூணு வெங்காயங்க. வெங்காயத்தை நம்ம பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறோம். இது நல்லா அது வதங்கி வரட்டும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க.
அது நல்லா வதங்கி சிம்மில் வச்சுக்கோங்க. அது மீடியமில் வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்மில் வச்சிடாதீங்க. மீடியமில் வச்சுட்டு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நான் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி ஆப்ஷன் தாங்க, தக்காளி இல்லாமல் கூட நீங்கள் இதை அரைக்கலாம், செமையாக இருக்கும். நான் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா அதை வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது வதங்கி வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு இஞ்சி வாசனை பிடிக்குன்னா இதில் கொஞ்சமாக இஞ்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதுவும் நமக்கு வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிட்டு நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. இதை ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சமாக நீங்கள் பார்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு குழ குழப்பாக இருக்கும், அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் நமக்கு ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பும் நம்ம வறுத்து வச்சு அந்த உளுந்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றுனா போதுங்க. அந்த உளுந்து நமக்கு ரொம்பவும் அரையக்கூடாது. ஒரு சுற்று சுற்றிட்டு நான் இப்போ வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டேன். இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதாவது கடுகு, உளுந்து, கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துட்டு தாளிச்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான kara chutney ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் இந்த கார சட்னியும் இட்லியும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் யூடியூப்பில். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.